Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பாலக்கீரை வச்சு சைவ ஈரல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி போல் பாலக்கீரை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்து இந்த கீரையும் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே அதை குளிர்ந்த நீரில் மாற்றிக்கோங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த கீரையோட ஒரு கப் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெய் தடவின பாத்திரத்தில் வச்சு இட்லி சட்டியில் வச்சு அதை நல்லா வேக விட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் சோம்பு, கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அதோட ரெண்டு தக்காளி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ அதோட மஞ்சத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சம் கரம் மசால் தூள், சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கிளறி விடுங்க. இப்போ அதோட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஆற விட்டுருந்ததை நல்லா துண்டு போட்டுருங்க. இப்போ நல்லா ஆறி இருக்கும். அதை நல்லா துண்டு போட்டுருங்க. துண்டு போட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து அதை நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா பொரிஞ்ச உடனே அது அந்த கிரேவியில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிரேவியில் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா கிளறி விட் விட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா அருமையான பாலக்கீரை சைவ ஈரல் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.